பெரிய சினிமா பாடலாம் வைரவத்துக்கும் இவரு இளையராஜா பக்கம் வந்து வைர வைரவசி என்ன நிலைமையை கொண்டு போகுது அதே போல இளையராஜா வந்து அவருடைய சாங்குக்கெல்லாம் வந்து ராயல்டி கேட்டு அவர் தான் ராஜா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க இது எது குறிக்கிது தான் உரிமைக்காக போராடுறது எப்பவுமே தப்பா இருக்காது நம்பர் ஒன் ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கி இருக்கிறாங்க அது கூட வந்து அதுக்கு வந்து ஒபினின் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை என்னன்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கறதை விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது. அதை நோக்கி நான் நடந்துட்டு இருக்கிறேன். இந்த விவாதத்துக்கு நான் வரிருங்க. இல்ல ஏர்னி எஸ்பி பார்ப்பனதுக்கே ஒரு வந்து இல்லை யாரே கேள்வி கேட்டாங்க. அப்படி கிடையாது. அவருடைய உரிமையவர் கேக்குறாரு. நியாயமே இல்லை. அதே மாதிரி எழுதி அவங்க வீட்ல இருந்து வேற யாராவது வேற இசமே இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? நீங்க பாடல் மட்டும் தான் எந்து நீங்க இசைய அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீதிமன்றங்கள்ல நீதி உயிரோடு இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும் ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போறாரது அது அவருடைய உரிமை இல்லை இது சரியா தப்பாங்கிறது நாளைக்கு நீதி தான் சொல்லணும் அதில் போயிட்டு நான் ஜட்ஜ்மெண்டாக இருக்கணும் யாரா இருக்கட்டும் அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டுதான் அந்த வேலையை பாத்துறாங்க அப்படிங்கிறதுல ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும் ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம் ஒரு கொஸ்டின் இருக்கு ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிட்டு அந்த வேலையை பாக்கல அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் உச்ச நீதிமன்றம் இல்ல ஏற்கனவே வந்து ஐபிஆர்எஸ் ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்கு உலகில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துகிறாங்க அது யார் யாருக்கு போயிட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குது அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்துலாம் முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காரு நீங்கள் சொல்ல நியாயமானது ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான் ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிலே இருக்குது அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால வேண்டி அதையோடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அவங்க கேஸ் போடுறாங்க அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரல வரும்போதும் அதை பத்தி சொல்ல முடியாது ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்துல இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதர் ஆலகிய நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து இப்ப வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க கூலி அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் வர பாடுவார் சரி அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்போ உங்க மாதிரி ஆளுங்க சாரி உங்க மாதிரி இல்ல உங்க மாதிரி முன்னேற்ற வர ஆளுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க ஏன்னா வந்து இளையராஜா மட்டும் தான் இந்த கீழ்ல காப்பிரைட் கேட்டிருக்காரு மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிப்போகும் போது நான் குரல் கொடுப்பேன் ஆனால் அதை அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலுவ உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்து இருக்கிறவங்க எங்களை ஆட்கள் அமைதியாக இருக்காங்க அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியர் இருக்கட்டும் இசையமைப்பாளர் இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க அதுல எவ்வளவு நியாயம் இருக்குறத நீதிமன்றத்துல விவாதத்துல இருக்கும் போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையா இருக்காங்க அவர்தான்

ஏன்னா என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே ஒரு அனுமதி கேட்கலாமே ஏன்னா இப்ப ஒண்ணுங்க உங்க வீட்டுக்கு நான் வர்றது முன்னாடி உங்க முகவரி கேக்குறேன்னா இல்லையா உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டுதானே உங்க உள் வரேன் சொல்லாம நைட்டு வந்து கதை ஏன் என்கிட்ட கேட்டு வர மாட்டேங்கான ஒரு வார்த்தை கேக்குறீங்க இல்லையா அவ்வளவுதான் இங்க பிரச்சனையே என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு கேக்குறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்கறாருன்னா அவர் கொடுத்த வழக்குலேயும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும் வெளியில இருந்துகிட்டு ஒரு நதிக்கரையில் உட்காந்துட்டு நதிக்குள்ளே என்ன இருக்கு நம்ம கணக்கு போடவே முடியாது அது போடுவதும் தப்பு நம்ம ஏசுறீங்க இல்லை நீங்க மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனை முதல்ல இது காலம் தாழ்த்தி போன இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா பேசி சா இருபது வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க நீ பெருசானு பேசிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கல எங்க இந்த காழ்புணர்வு நமக்கு தெரியாது வேடிக்கை பாக்குற மனிதர்களா இருக்கும் எழுதுனா ஒரே ஒரு விஷயம் எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம் நீங்க நீங்களா பேர் வைக்கிறீங்க இப்ப கூட சொன்னேன் பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கும் போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறவேன் என்னை விட்டுருங்கன்னு சொல்றேன் நீங்க ஏன் என்னை ஒரு பக்கம் சாய்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க என்னை ஒரு பக்கத்தாளாக பார்க்க முயற்சிப்பதற்கே தவறா என்னை ஒரு பக்கத்தாளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம் சரியா அதை எப்போதும் செய்யாதீங்க நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு இரண்டு தட்டு இருக்கு அந்த இரண்டு தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் எடைய போடுங்க எதுல வந்து எடைக்கல் வைக்கலாம் எதுல பொருளை வைக்கலாம்னு நாம நோக்கமே இவர இவருக்கு பேசுவார் இவர இவருக்கு பேசுவார் முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து இருந்து ஒரு தடவை கேள்வி கேக்கதை நிறுத்திங்க அதுதான் நல்லது இருக்கு சார் பாடல்கள பொறுத்தவரைக்கும் இருக்கு சார் என்ன கேட்டீங்கன்னா ஒரு பாட்டு ஒழிக்கப்படும் பொழுது அதுலேருந்து வர வந்து அந்த வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு இசையமைப்பாளருக்கு எவ்வளவு பாடகர்களுக்கு எவ்வளவு பாடலாசிரிகள் எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம் அதுபடி இப்ப எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு இப்ப இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமாக தான் நீங்க எடுத்து பயன்படுத்திருக்கீங்க போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்தில் அந்த காட்சியில் எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே அப்ப என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது என்கிட்ட குறைந்தபட்சம் அனுமதியாவது கேட்கலாமேன்னு கேட்கறது வந்து எனக்கு தப்பா தோணலை அவர் நிறைய நிறைய பாடல்கள் அவருக்கு பதிவாயிட்டு இருக்குது அது போல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனால கேட்கிறாரு ஒருவேளை பிற்காலத்துல யோ நம்மளும் கேட்டுருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லாத்துக்கும் வரலாம் கேட்கவும் தொடங்கலாம் இல்ல நிறைய பேர்ட்ட வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம் நிறைய பாட்டு இதே இளையராஜா சாருகிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பயன்ப பயன்படுத்தி இருக்காங்க அதுக்கு போய் அவர் வழக்கு போடவே இல்லை பணம் கேட்டாரா வாங்கினாரா கொடுத்தாரா அது நமக்கு எதுவுமே தெரியாது ஆனால் குறைந்த பட்சம் என்னிடம் அனுமதி கேளுங்க வந்துடா அவ்வளவு முழுக்க முழுக்க அனைத்து டெக்னீஷியனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு படம் இது முழுக்கவே ஏற்கனவே சொல்லிருப்பாங்க இயற்நர் மூலமும் தயாரிப்பாளர் மூலமும் அனுசரே முன்னர் மூலம் சொல்லியிருக்காங்க

அவங்க எல்லாருமே ஒன்னா தான் நட்பு ரீதியா ஆனா நாக்கு அப்படிங்கிற மாதிரி சாகணும் நீ வந்து தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும் போது சினிமாவில இருக்கக்கூடிய பாடலாத்திரங்கள் அனைவரும் அமைதியா இருந்தீங்க என்ன காரணம் வயிறுமுத்து மேல இருக்கக்கூடிய கோபமா அப்படி எல்லாம் கிடையாதுங்க முதல்ல இவ்வளவு காலம் கழிச்சு இவரை பேச வேண்டிய அவசியமும் இல்லை முடிஞ்சு அதுக்கப்புறம் இவர் இப்ப எழுதும்பொழுது ஏதாவது பிரச்சனை எனக்கு தெரியாது ராஜா சாருக்கும் வங்கையம் சாருக்கும் வைரமுத்துக்கும் என்ன பிரச்சனை தெரியுமா சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவுல யாரால சொல்ல முடியுமா நான் கேட்கறது ஒரே கேள்விதான் இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமா நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா முடியும் இப்படிதான் முடியுங்கிறத நம்ம அனுமானமா சொல்ல முடியுமா தொடக்கமும் தெரியாது முடிவும் தெரியாது ஏன் இடையில நம்ம ஒரு விவாத பொருளாத ஆக்கணுங்கிறது சம்பந்தப்பட்டவர்கள் தீ பேசிட்டு இருக்காங்க சார் நீங்க என்ன நீங்க என்ன அதுதான் நாங்க சொல்றோம் அவரு கேட்டது எனக்கு தெரிஞ்சு இந்த காலம் தாழ்த்தி அவர் பேசிருக்கவும் கூடாது அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தைகளை விட்டுருக்கவும் கூடாது அததான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஏன்னா இருவருக்கும் எனக்கு மதிப்பு உண்டு எப்போதுமே